Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க மாங்காய் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஸ்கூல் ஓப்பன் ஆக போகுது, குழந்தைங்களுக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸுக்கு இது செம்ம ரெசிபின்னு சொல்லலாம். இப்போ லெமன் சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம், மாங்காய் சாதம் அந்த வர அந்த வரிசையில் மாங்காய் சாதம் நல்லாவே இருக்கும். ரொம்ப கெட்டு போகாமல் நமக்கு பன்னெண்டு மணிக்கு குழந்தைங்க ஓப்பன் பண்ணால் கூட நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடக்கூடிய ஒரு வகையில் தான் இன்றைக்கி சொல்லி கொடுத்துருக்கேன். ரொம்ப சுலபமாக இருக்கும். புதுசாக சமைக்க பழகுறவங்க கூட இதெல்லாம் கற்றுக்கிட்டா உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கட்டுறப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப அருமையானது மாங்காய் சாதம். மாங்காய் பிடிக்காத குழந்தைங்க கூட நீங்கள் இந்த மாதிரி மாங்காய் சாதம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு கப்பு ரைஸு சாதம் நான் வடித்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து முக்கால் கப்பு மாங்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கேரட்டு துருவுறதால நான் துருவிக்கணும். எந்த மாங்காவாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் இன்றைக்கி ஒட்டு மாங்காய் எடுத்திருக்கேன். கேரட்டு, குடமிளகா இது ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டியாக எடுத்து கட் பண்ணியிருக்கேன். பாதி கேரட்டு, பாதி குடமிளகா, காஞ்ச மிளகா மூணு, பச்சை மிளகா ஒரு ஒன்று ஒன்றரை அறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, வேர்க்கடலை, வறுக்காத வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். வறுத்த வேர்க்கடலையில் மண் இருக்கும், அதனால் நான் வறுக்காததை எடுத்து வச்சுருக்கேன். மாங்காய் இந்த மாதிரி திருவி வச்சுக்கலாம். நீங்கள் எந்த மாங்காய் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் புளிப்பு இல்லாததாக எடுத்துங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப புளிப்பாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. இப்போ கடாயில் நல்லெண்ணெய் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி செய்கிறப்ப சீக்கிரம் சாதம் கெட்டு போகாது. கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. கடுகு நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் வெள்ளை உளுந்து சேர்த்துருக்கேன். இது நல்லா ரோஸ்ட் ஆகணும். ரோஸ்ட் ஆகும்போதே நம்ம வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் வறுக்காத வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன். நல்லா காஞ்ச வேர்க்கடலை. இது மாதிரி நம்ம சேர்க்குறப்போ அந்த மண் இருக்காது. சில சமயம் வறுத்த வேர்க்கடலையில் மண் இருக்க வாய்ப்பு இருக்குது. அது சாதத்தில் போட்டு நம்ம கிளறினோன்னா அந்தளவுக்கு நல்லா இருக்காது, நறு நறுன்னு இருக்கும். அதனால் வந்து வறுக்காத வேர்க்கடலையை நல்லா காஞ்ச வேர்க்கடலையை எடுத்து நீங்கள் எண்ணெயில் வறுத்துக்கோங்க. தோலோடே வருங்க, அது நல்லது தான், நல்லாயிருக்கும். தோலெல்லாம் எடுக்க வேண்டாம். நல்லா வெடித்து இந்த மாதிரி வறுபட்டதுக்கு அப்புறமா நாம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்க்கலாம். இப்போ ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். காஞ்ச மிளகா மூணு, அது வந்து கிள்ளாமல் தான் போட்டிருக்கேன். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா வேறு போட போகிறோம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த தாளிப்பு ரொம்ப முக்கியம். நம்ம இந்த வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் செய்யும்போது கடுகு கருத்து போயிட்டாலோ இல்லை கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பெல்லாம் கருகி போயிட்டாலோ அந்த சாதத்தை மொத்தமாக கெடுத்துரும். அதெல்லாம் அதனால் சிம்லேயே வச்சுக்கிட்டு வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து பச்சை மிளகா ஒரு ஒரு ரெண்டு பச்சை மிளகா, சின்ன பச்சை மிளகா தான் கிராஸில் கட் பண்ணி சேர்த்துருக்கோங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சமாக க சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிய விட்டுருங்க. அதெல்லாமே கருக்கிடாமல் செய்யுங்க. அந்த தாளிப்பு வந்து கருகிடாமல் இருந்துச்சுனாலே சாதம் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பர்ஃபெக்டாக செஞ்சிடலாம். இப்போ மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ரொம்ப போட்டுறாதீங்க, ரொம்ப மஞ்சள் மஞ்சள்னு இருக்கும். கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இந்த லெமன் க ரைஸ் செய்யும்போது எந்த அளவுக்கு போடுவோமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க.
இப்போ மாங்காவை சேர்த்துக்கலாம். மாங்காவை நல்லா பரவுன மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரே இடத்துல கொட்டாமல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது ரொம்ப நேரம்லாம் வதக்கக்கூடாது. ஒரு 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 நிமிஷத்துக்கும் குறைவாகவே தான் நீங்கள் வதக்கி விடணும். ரொம்ப நேரம் வதக்கிட்டிங்கன்னா அந்த மாங்காய் இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும், ரொம்ப நசுங்கி போயிடும். அந்த அளவுக்கு இல்லாமல் நம்ம எடுத்து சாப்பிட்றப்போ கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இல்லை எனக்கு ரொம்ப வந்து நல்லா அது வந்து வெந்துடணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் அது மாதிரி செய்யலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து குடமிளகா சேர்க்கணும். குடமிளகா வந்து நம்ம இது சேர்க்குறப்போ நம்ம இந்த மாங்காய் சாதத்தோட அந்த ஃப்ளேவர் மாறிடுமோ அதெல்லாம் நீங்கள் நினைக்கவே வேண்டாம். குழந்தைங்களை எப்படியெல்லாம் சாப்பிட வைக்கணும்னு நான் வந்து சில பல ட்ரிக்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சதுனால இந்த இதெல்லாம் சேர்க்குறேன். கேரட்டு குடமிளகாலாம் இருக்கிறப்ப குழந்தைங்க வந்து மாங்காய் சாதம்னு சொல்லாமல் அவங்களுக்கு இந்த மாதிரி வெஜிடபிள் சாதம் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்கலாம். மாங்காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட இது வந்து நல்லா நூடுல்ஸ் மாதிரி இருக்கிறதுனால இந்த மாங்காய் வந்து குழந்தைங்க எடுத்து எடுத்து சாப்பிடுவாங்க. இப்போ உப்பு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறமா நம்ம வந்து சாதத்துக்கு சேர்த்துக்கலாம். இப்போ கேரட்டும் குடமிளகாவும் நம்ம சேர்க்கணும். இப்போ குடமிளகா சேர்த்தாச்சு. சேர்த்து ஒரு பெரட்டு தான், ரொம்ப நேரம்லாம் பெரட்ட வேண்டாம். லைட்டாக க்ரன்ச்சியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ கேரட்டை சேர்த்துக்கலாம். இதையும் அதே மாதிரி ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கோங்க. ரெண்டுமே வந்து ஒரு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருக்கும். அந்த அளவுக்கு தான் வந்து குடமிளகாவும் கேரட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ சாதத்தை ஒரு கப்பு சாதத்தை நான் நல்லா உதிரு உதிராக வடித்து வச்சுருக்கேன். ஒரு தட்டில் கொட்டிக்கோங்க. எப்போவுமே நம்ம வெரைட்டி ரைஸ் எல்லாம் செய்யும்போது சாதம் வந்து வேறு ரொம்ப விரையாகவும் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். அப்படி பூ போல் இருக்கணும்னு சொல்லுவாங்கள்ல. நான் வந்து கர்நாடக பொன்னி சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. இப்போ இந்த தாளிப்பில் கொட்டி நம்ம சாதத்தை கிளற வேண்டியது தான். தட்டில் கொட்டிட்டீங்க, ரொம்ப ஆறெல்லாம் விட வேணாம். தட்டில் கொட்டி கொஞ்சம் பரவுன மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து கலந்தீங்கனாலே சாதம் வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப காஞ்சி போயிட்டுனாலும் சாதம் நல்லா இருக்காது. அதனால நம்ம வந்து அரை சூடு இருக்கப்பே கிளறி விட்டுடலாம். இந்த மாதிரி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து உப்பு ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஏற்கனவே ஒரு கால் டீஸ்பூன் போட்டிருக்கோம். இப்போ ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி இருக்கணும் உதிரு உதிரா. சாதம் மாங்காய் சாதம் அந்த மாதிரியெல்லாம் வெரைட்டி ரைஸ் எல்லாம் செஞ்சு இந்த புளி சாதம் லெமன் சாதம்லாம் செஞ்ச உடனே சாப்பிடாம ஒரு கால் மணி நேரம் வச்சுருந்து சாப்பிட்டோம்னா அந்த புளிப்பு காரம்லாம் வந்து நல்லா ஏறி நல்லாயிருக்கும் சாதம். இப்போ மாங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக மாங்காய் சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க. இப்போ மாங்காய் சீசன் தான். மாங்காவை நினச்சாலே வாய் ஊறும். அதுவும் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு சாப்பிட்றப்போ கண்டிப்பாக நல்லாயிருக்கும். முக்கியமாக இந்த ப்ரெக்னென்சியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி மாங்காய் சாதம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.